அனைவருக்கும் சோஸ்டம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு சோஸ்டம் அப்பா. இந்த காலை பொழுதுல உம்மை தேடி வந்துள்ளோம். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதன்படி ஜீவிக்கத்தக்க அப்பா, இந்த வேளையிலும் நாங்கள் வேதத்தோடு எங்களுடைய உறவுகளை, எங்களுடைய நடக்கைகளை நாங்கள் பார்த்து நிதானித்து நடக்க கிருபை செய்யுங்க. இந்த நல்ல நாளுக்காக உமக்கு சோஸ்திரம். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 2 நாளாகமம் 33வது அதிகாரம் 1-லிருந்து 34வது அதிகாரம் நம்ம இன்றைய நாளில நாம் படிக்கிறோம். 34வது அதிகாரம் 1-லிருந்து 33 வரை நாம் வாசிக்க போகிறோம். 1-லிருந்து 33 வரை நாம் வாசிக்க போகிறோம். ஆல்மோஸ்ட் நம்ம நாளாகம புஸ்தகத்திற்கு கடைசிக்கு வந்துட்டு இன்னும் 2 அதிகாரங்கள் தான் இருக்கிறது. நம்ம இன்றைய நாளில 34வது அதிகாரத்தை வாசிக்க போகிறோம். யோசியா ராஜாவாகிற போது 8 வயதாயிருந்து 31 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். அவன் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளில் வலது இடது புறமாக விலகாமல் நடந்தான். அவன் தன் ராஜ்யபாரத்தின் 8ஆம் வருஷத்தில் தான் இன்னும் இளவயதாய் இருக்கையில் தன் தகப்பனாகிய தாவீதின் தேவனை தேட ஆரம்பித்து 12ஆம் வருஷத்தில் மேடைகளையும் தோப்புகள், சுரூபங்கள், விக்கிரகங்கள் ஆகிய இவைகளை அற்றுப்போகும்படி யூதாவையும் எருசலேமையும் சுத்திகரிக்க தொடங்கினான். அவனுக்கு முன்பாக பாகால்களின் பலிபீடங்களை இடித்தார்கள். அவைகளின் மேலிருந்த சிலைகளை வெட்டி விக்கிரக தோப்புகளையும் வார்ப்பு விக்கிரகங்களையும் வெட்டு விக்கிரகங்களையும் உடைத்து நொறுக்கி அவைகளுக்கு பலி இட்டவர்களுடைய பிரேத குழிகளின் மேல் தூவி பூஜசாரிகளின் எலும்புகளை அவர்களுடைய பீடங்களின் மேல் சுட்டெரித்து இவ்விதமாய் யூதாவையும் எருசலேமையும் சுத்திகரித்தான். அப்படியே அவன் மனேசே, எப்பிராயீம், சிமியோன் என்னும் பட்டணங்களிலும் நப்தலி மட்டும் பாழான அவைகளின் சுற்றுப்புறங்களிலும் செய்தான். அவன் இஸ்ரவேல் தேசம் எங்கும் உள்ள பலிபீடங்களையும் விக்கிரக தோப்புகளையும் தகர்த்து விக்கிரகங்களை நொறுக்கி தூளாக்கி எல்லா சிலைகளையும் வெட்டி போட்ட பின்பு எருசலேமுக்கு திரும்பினான். அவன் தேசத்தையும் ஆலயத்தையும் சுத்திகரித்த பின்பு அவன் தன் ராஜ்யபாரத்தின் 18ஆம் வருஷத்திலே அத்சாலியாவின் குமாரனாகிய சாப்பானையும் நகர தலைவனாகிய மசேயாவையும் யோவாகாசின் குமாரனாகிய யோவா என்னும் மந்திரியையும் தன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை பழுது பார்க்கும்படிக்கு அனுப்பினான். அவர்கள் பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியாவினிடத்தில் வந்து வாசற்படியை காக்கிற லேவியர் மனாசேயிலும் எப்பிராயீமிலும் இஸ்ரவேலில் மீதியானவர்கள் எல்லாரிலும் கையிலும் யூதா பெஞ்சமின் எங்கும் சேர்த்து எருசலேமுக்கு திரும்பி தேவனுடைய ஆலயத்திற்கு கொண்டு வந்த பணத்தை ஒப்புவித்து வேலையை செய்விக்கும்படி கர்த்தருடைய ஆலயத்தின் விசாரிப்புக்காரரானவர்களின் கையில் அதை கொடுத்தார்கள். இவர்கள் அதை கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்த்து சீர்படுத்துகிறதற்கு ஆலயத்தில் வேலை செய்கிறவர்கள் கையிலே கொடுத்தார்கள். அப்படியே யூதாவின் ராஜாக்கள் கெடுத்து போட்ட அறைகளை பழுது பார்க்க வெட்டின கற்களையும் இணைப்புக்கு மரங்களையும் பாவுகிறதற்கு பலகைகளையும் வாங்க தச்சருக்கும் சிற்பச்சாரிகளுக்கும் அதை கொடுத்தார்கள். இந்த மனுஷர் வேலையை உண்மையாய் செய்தார்கள். வேலையை நடத்த மெராரியின் புத்திரரில் யாகாத் ஒபாதியா என்னும் லேவியரும் கோகாத்தியரின் புத்திரரில் சக்காரியாவும் மெசுல்லாமும் அவர்கள் மேல் விசாரிப்புக்காரராய் இருந்தார்கள். இந்த லேவியர் எல்லாரும் கீத வாத்தியங்களை வாசிக்க அறிவித்தார்கள். அவர்கள் சுமைக்காரரை விசாரிக்கிறவர்களாயும் பற்பல வேலைகளை செய்கிறவர்கள் எல்லாரையும் கண்காணிக்கிறவர்களாயும் இருந்தார்கள். லேவியரில் இன்னும் சிலர் கணக்கரும் மணியக்காரரும் வாசற்காவலாளருமாய் இருந்தார்கள். கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்ட பணத்தை அவர்கள் எடுக்கிற போது மோசேயை கொண்டு கட்டளையிட்ட கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை ஆசாரியனாகிய இல்க்கியா கண்டெடுத்தான். அப்பொழுது இல்க்கியா சம்பிரதியாகிய சாப்பானை நோக்கி, கர்த்தருடைய ஆலயத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டெடுத்தேன் என்று சொல்லி அந்த புஸ்தகத்தை சாப்பான் கையில் கொடுத்தான். சாப்பான் அந்த புஸ்தகத்தை ராஜாவினிடத்திற்கு கொண்டு போய் அவனை நோக்கி, உம்முடைய ஊழியக்காரருக்கு கட்டளையிட்டவைகளை எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே சேர்ந்த பணத்தை அவர்கள் கூட்டி அதை விசாரிப்புக்காரர் கையிலும் வேலை செய்கிறவர்கள் கையிலும் கொடுத்தார்கள் என்று ராஜாவுக்கு மறு செய்தி சொன்னதுமல்லாமல், ஆசாரியனாகிய இல்க்கியா என் கையில் ஒரு புஸ்தகத்தை கொடுத்தான் என்பதை சம்பிரதியாகிய சாப்பான் ராஜாவுக்கு அறிவித்து ராஜாவுக்கு முன்பாக அதை வாசித்தான். நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை ராஜா கேட்டபோது அவன் தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு இல்க்கியாவுக்கும் சாப்பானின் குமாரனாகிய அகீகாமுக்கும் மீகாவின் குமாரனாகிய அப்தோனுக்கும் சம்பிரதியாகிய சாப்பானுக்கும் ராஜாவின் ஊழியக்காரனாகிய அசாயாவுக்கும் கட்டளையிட்டு சொன்னது, கண்டெடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தினுடைய வார்த்தைகளின் நிமித்தம் நீங்கள் போய் எனக்காகவும் இஸ்ரவேலின் யூதாவிலும் மீதியானவர்களுக்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள். இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற எல்லாவற்றின்படியும் செய்யும்படிக்கு கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய பிதாக்கள் கை கொள்ளாதே போனபடியினால் நம்மேல் மூண்ட கர்த்தருடைய உக்கிரம் பெரியது என்றான். அப்பொழுது இல்க்கியாவும் ராஜா அனுப்பின மற்றவர்களும் அஸ்ராவின் குமாரனாகிய திக்வாத்தின் மகனான சல்லூம் என்னும் வஸ்திரசாலை விசாரிப்புக்காரன் மனைவியாகிய உல்தாள் என்னும் தீர்க்கதரிசியானவனிடத்தில் போனார்கள். அவர்கள் எருசலேமில் 2ஆம் வகுப்பில் குடியிருந்தார்கள். அவர்களோடு அதை பற்றி பேசினார்கள். அவள் இவர்களை நோக்கி, உங்களை என்னிடத்தில் அனுப்பினவருக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறதாவது, இதோ யூதாவின் ராஜாவுக்கு முன்பாக வாசிக்கப்பட்ட புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற சகல சாபங்களுமாகிய பொல்லாப்பை நான் இந்த ஸ்தலத்தின் மேலும் இதன் குடிகளின் மேலும் வர பண்ணுவேன். அவர்கள் என்னை விட்டு தங்கள் கைகளின் கிரியைகள் எல்லாவற்றிலும் எனக்கு கோபம் உண்டாக்க வேறு தேவர்களுக்கு தூபம் காட்டினபடினால் என் உக்கிரம் அவிந்து போகாதபடி இந்த ஸ்தலத்தின் மேல் இறங்கும் என்று கர்த்தர் உரைக்கிறார். கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு உங்களை அனுப்பின யூதாவின் ராஜாவினிடத்தில் நீங்கள் போய், நீ கேட்ட வார்த்தைகளை குறித்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட்கையில் உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ நான் இந்த ஸ்தலத்தின் மேலும் இதன் குடிகளின் மேலும் வரப்பண்ணும் எல்லா பொல்லாப்பையும் உன் கண்கள் காணாதபடிக்கு நீ சமாதானத்துடன் உன் கல்லறையில் சேர்த்துக் கொள்ளப்பட நான் உன்னை உன் பிதாக்கள் அண்டையிலே சேர பண்ணுவேன் என்கிறார் என்று சொன்னாள். அவர்கள் ராஜாவுக்கு மறு செய்தி கொண்டு போனார்கள். அப்பொழுது ராஜா யூதாவிலும் எருசலேமில் உள்ள மூப்பரையெல்லாம் அழைப்பித்து கூடி வர செய்து, ராஜாவும் சகல யூத மனுஷரும் எருசலேமின் குடிகளும் ஆசாரியரும் லேவியரும் பெரியோர் முதல் சிறியோர் மட்டுமுள்ள சகலருமாய் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போனார்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே கண்டெடுக்கப்பட்ட உடன்படிக்கை புஸ்தகத்தின் வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் காதுகள் கேட்க வாசித்தான். ராஜா தன் ஸ்தானத்திலே நின்று அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடியே தான் செய்ததினாலே கர்த்தரை பின்பற்றி நடப்பேன் என்றும் தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்மாவோடும் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளையும் கைக்கொள்வேன் என்றும் கர்த்தருடைய சந்நிதியில் உடன்படிக்கை பண்ணி எருசலேமிலும் பெஞ்சமினிலும் காணப்பட்ட யாவரையும் அதற்கு உட்பட பண்ணினான். அப்படியே எருசலேமின் குடிகள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய அந்த தேவனுடைய உடன்படிக்கையின்படியே செய்தார்கள். யோசியா இஸ்ரவேல் புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்புகளை எல்லாம் அகற்றி இஸ்ரவேலில் காணப்பட்டவைகளை எல்லாம் தங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கும்படி செய்தான். அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்கினதில்லை. ஆமேன். நல்ல ஒரு அதிகாரம். ஆமோன் யாரு? எசேக்கியாவின் மனாசேயின் மகன். மனாசே மரித்த பின்பு ஆமோன் ராஜாவாகிறார். ஆமோன் 2 வருடம்தான் ராஜாவா இருக்கிறான். இந்த 2 வருடத்துல அவன் பெரிய அக்கிரமங்களை செய்தான், பலிப்பீடங்களை விக்கிரகங்களை கொண்டு வந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆமோனின் மகன் அவன் 2 வருஷத்திலே மரித்துட்டான். அந்த ஆமோன் மரித்த பின்பு அவனுடைய மகனாகிய யோசியா ராஜாவாகிறான். யோசியா ராஜாவாகும் பொழுது அவனுக்கு 8 வயது தான், சிறிய வயதுங்க. தந்தை ஆமோன் கொல்லப்பட்டது நிமித்தமாக இவன் ராஜ்யபாரத்துக்கு வருகிறான். ஏன்னா சொந்த ஊழியக்காரர்களை அவனை கொன்னுட்டாங்க. அப்ப அந்த கொன்னவர்களை ஜனங்கள் கொன்னுட்டாங்க. அப்ப ஜனங்கள் கொன்னுட்டு ஜனங்கள் என்ன செய்தாங்கன்னா, ஆமோனுடைய மகனையே யோசியாவையே ராஜாவாக்கிட்டாங்க. ரொம்ப சின்ன வயசு. ஆனால் ஒரு காரியத்தை பார்க்கணும், ஆமோன் பொல்லாதவனாக இருந்தான். ஆனால் யோசியாவோ தேவனுக்கு உண்மையாக நடக்கிறாரு. அந்த யோசியாவை குறித்து ராஜாக்கள் புஸ்தகத்துல நம்ம ஆல்ரெடி படிச்சோம். அந்த நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா 1 ராஜாக்கள் 13 இவனை குறித்து, யோசியாவை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டு இருக்கிறது. இப்படியாக யோசியா என்று ஒரு பாலகன் எழும்புவான், அவன் ஒரு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வருவான்னு யோசியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. இதை நாம் ஏற்கனவே படிச்சோம். அப்ப இங்க யோசியா நீங்க பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பார்வையில் நியாயமானதை செய்தான் என்று நான் பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமான வழியில் அவன் நடந்து யூதாவை சிறந்த முறையில் ஆட்சி செய்தான். இவனை சொல்லும் பொழுது எப்படி பைபிள் இவனை அடையாளப்படுத்துகிறது என்றால், தன் தகப்பனாகிய தாவீதுடைய வழிகளில் நடந்தான் என்று அடையாளப்படுத்துகிறது. யூதாவிலும் எருசலேமிலும் இருந்த விக்கிரகங்களை இவன் அகற்றினான், தோப்புகளை இவன் தகர்த்தெறிந்தான், உயர்ந்த இடங்களில் வைக்கப்பட்டிருந்த பலிப்பிடங்களை, விக்கிராராதனை பலிப்பிடங்களை இவன் முற்றிலுமாக தகர்த்து போட்டான் என்று நாம் இங்க பார்க்கிறோம்.
ஆமோனின் ஆட்சிக்கு பின் பலவிதமான விக்கிர ஆராதனைகள், வழிபாடுகள் ஆழமாக யூதாவுக்குள் பதிந்திருந்தது. 2 வருஷம் தான் அவனோட ஆட்சி. ஆனால் அவ்வளவு ஒரு பொல்லாப்பான ஒரு ஆட்சி. அந்த 2 வருஷத்துல அவ்வளவு ஒரு விக்கிரகங்களை அவன் என்ன செஞ்சானா, எருசலேமில செய்துட்டான். அவ்வளவு ஒரு கேவலமான காரியங்களை அவன் செய்தது நிமித்தமாக யோசியா ஒரு சில காலங்கள் எடுத்தது அதை எல்லாவற்றையும் தகர்த்து போடுவதற்கு. ஆமோனின் ஆட்சிக்கு பிறகு விக்கிராராதனை மறுபடியும் எருசலேமில் அதிகமாயிற்றது என்று நாம் பார்க்கிறோம். இவன் அந்த பலிபீடங்களையும் அந்த விக்கிரகங்களையும் தகர்த்தது மாத்திரமல்லாதபடி அதற்கு பலியிட்ட அந்த ஆசாரியர்களையும், அந்நிய காரியங்களுக்கு பலியிட்ட ஆசாரியர்களையும் இவன் என்ன செய்தானா, சுட்டெரித்தான். அந்த மேடைகளிலே வச்சு அவர்களை சுட்டெரித்து கொன்றான் என்று நாம் பார்க்கிறோம். விக்கிரக ஆசாரியர்களுக்கென்று நியமிக்கப்பட்ட தண்டனையை இவன் நிறைவேற்றினான். ஒரு காரியத்தை நீங்க பார்க்கணும். எனக்கு இந்த அதிகாரம் படித்து நான் பைபிள் கமெண்ட்ரி இன்னும் ஒரு சில ரெஃபரன்ஸ் நான் பார்க்கிறப்ப, யாருக்கு இந்த ஆசாரியர்கள்? யோசியா இவ்வளவு தூரத்துக்கு கோபமா நடக்கிறதுக்கு யார் இவங்கன்னு பார்த்தா, ஒரு சில ரெஃபரன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் யூதர்கள் தான், இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் தான். ஆனால் விக்கிரகங்களுக்கு பலியிடுவதற்காக அவர்களை ஆசாரியர்களாக, அந்நிய ஆசாரியர்களாக மாற்றிக்கொண்டார்கள் என்று சொல்கிறது. அதனால யோசியாவுக்கு அவ்வளவு ஆத்திரம், தேவனுடைய ஜனம் நீ இப்படியாக செய்றியான்னு சொல்லிட்டு கொன்னு எரிச்சிட்டாரு. அதுக்கு மேலே அந்த பலிபீடங்களுக்கு மேலே அவங்களை எரிச்சிட்டாரு வச்சு. சீர்திருத்தம் என்பது பாவத்தை விலக்குவது மாத்திரம் கிடையாதுங்க. சீர்திருத்தம் என்பது பாவங்களை ஊக்குவிக்கும் மற்றும் அனுமதிக்கும் நபர்களையும் அகற்றுவதாகும். அதனால்தான் ஒரு சில பாவங்கள் உதாரணத்துக்கு திருச்சபையில லீடர்ஷிப்ல இருக்கக்கூடிய ஜனங்கள் விபச்சாரமான காரியங்களை செய்யறாங்கன்னா, செய்துட்டாங்க, பெண்களோட தொடர்பு, மனைவியை விட்டு மற்ற பெண்களோட தொடர்பு அல்லது தப்பான வழியில இந்த மாதிரி நடந்துட்டாங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்ம ஓகே நீங்க அந்த உறவுல இருந்து வந்துருங்க என்று மட்டும் சொல்வதில்லை. அந்த நபர்களையும் ஒரு சில காலங்கள் நம்ம ஒதுக்கி, அதாவது ஒதுக்கினா அன்புல எந்த ஒரு குறைபாடும் இருந்திருக்கூடாது, சகோதரத்துவத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருந்திருக்கூடாது. ஆனால் அந்த இடத்திலிருந்து அவர்கள் இருந்த பொறுப்பிலிருந்து விலக்கி வைப்பது ரொம்ப மேலானது. பாவத்தை மட்டும் நம்ம விளக்கல, ஏனால் அவர்கள் திருந்துவதற்கு நம்ம அவகாசம் கொடுக்க வேண்டும். ஆனா நிறைய நேரங்கள்ல திருச்சபைகள் அப்படி செய்வதில்லை. முகதாட்சியம் பார்த்துக்கிட்டு அவர்களை ரிமைன் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. அவர்களை இப்ப திருந்திட்டாங்க இருக்கட்டும். ரொம்ப தப்பு. நீங்க ரொம்ப யோசியா பாவத்தை மட்டும் அகற்றலைங்க, அந்த நபர்களையும் அகற்றுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இவர் எருசலேம் யூதாவில மாத்திரம் அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வரல, எப்பிராயீம், மனாசே, சிமியோன், நப்தலி இந்த தேசங்களிலும் அவர் அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வருகிறார். இது வடராஜ்யமான இஸ்ரவேலின் தேசங்களில் உள்ள ஒரு இடங்கள். காரணம் என்னன்னா, அந்த தேசங்கள் அசிரியா பேரரசரால் கைப்பற்றப்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த சீர்திருத்தம் அவர்களை கடவுள்கிட்ட கொண்டு வரும்னு சொல்லி இந்த யோசியா நம்பினாருங்க. இவர் சீர்திருத்தத்தை செய்தது மாத்திரமல்லாதபடி 18ஆம் வருஷத்துல என்ன செய்யறாருன்னா, ஆலயத்தை மீட்டெடுப்பதற்கும் கவனத்தை திருப்பினார். ஆலயத்தை சுத்திகரித்து ஆலயத்தில் உள்ள விக்கிரகங்களை வெளியே எடுத்து போட்டு ஆலயத்தை மீண்டுமாக மறுசீரமைக்க சொல்லி ஆசாரியர்களுக்கும் லேவியர்களுக்கும் இவர் கட்டளையிடுறாருங்க. அப்படியாக அவர்கள் அந்த ஆசாரியர்கள் தேவனுடைய ஆலயத்தை மறுசீரமைத்துக் கொண்டிருக்கும் பொழுது, சுத்தப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை கண்டெடுக்கிறார்கள். தேவனுடைய நியாய பிரமாண புஸ்தகத்தை கண்டெடுக்கிறாங்க. அதை கண்டெடுத்து அவர்களுக்கு பெரிய சந்தோஷம். உடனடியாக என்ன செய்யறாங்கன்னா, ராஜா கிட்ட கொண்டு வராங்க. ராஜா கிட்ட கொண்டு வராங்க. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் எங்க இருக்குன்னா, மகா பரிசுத்த ஸ்தலத்துல உடன்படிக்கை பெட்டிக்கு பக்கத்துல இருக்கும். அந்த பக்கத்துல இருக்கும். அப்ப எப்பயுமே ஆசாரிகள் அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அவர்கள் பார்த்து அதன்படி அவர்கள் நடக்க வேண்டும். ஆனால் பல காலங்கள் அந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் அந்த இடத்துல இல்லை.
அது ஒதுக்கப்பட்டு கிடந்தது. ஏன்னா விக்கிரகாராதனை வந்துருச்சு, தேவாலயத்திலே வந்துருச்சுன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் சீர்திருத்தத்தின் போது அந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் கிடைக்கப்படுகிறதுங்க. அந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் மீண்டும் வெளிச்சத்திற்கு வருது. இது அந்த சீர்திருத்தத்தில் முக்கியமான ஒரு பகுதியாக என்று நாம் பார்க்கிறோம். அவ்வளவு காலம் தேவனுடைய வார்த்தை மறைந்து அல்லது மறக்கப்பட்டிருந்தது. ஆனால் இது எதை குறிக்கிறதுனா, மனிதர்களின் அலட்சியத்தினால் தொலைந்து போய் மறக்கப்பட்டிருந்தது. மனிதர்களுடைய அலட்சியம். ஒரு சில வீடுகளில் இப்படிதான் இருக்கும், பைபிள் படிக்கிறது இல்லை. சில நேரங்களில் வீடுகளில் போய் பைபிள் கேட்டால் தூசி தட்டி எடுத்து வந்து கொடுப்பாங்க. ஏன்னா ரேக்கில் தான் இருக்கும். ஒன்று சர்ச்சுக்கு போகிற மட்டும்தான் அந்த பைபிள் எடுப்பாங்க. இப்போ அதையும் எடுக்கிறது இல்லை, ஃபோன் இருக்குது. ஸோ நிறைய இடங்கள்ல பைபிளும் இங்கே சொல்லப்பட்டது போல மறைக்கப்பட்டு அல்லது மறக்கப்பட்டு கிடக்கிறது. அந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளை ராஜா வாசிக்க சொல்றாரு. அது வாசிக்க சொல்றப்ப அவரோட மனசு அப்படியே வைராக்கியம் கொள்கிறது. அந்த வார்த்தைகள் அதுல எழுதியிருக்கக்கூடிய ஐயோ சத்தியத்தின்படி ஜீவிக்கலையா என்று சொன்ன வார்த்தைகள் அப்படியே ஆழமாக அவரை தாக்குகிறது. உடனடியாக அவர் எழுந்து தன் உடைகளை கிழித்து, இது எதை குறிக்கிறதுனா எக்ஸ்ட்ரீம் ஆஃப் என்னது வேதனையை குறிக்கிறது. அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகளை அவர் கேட்ட பொழுது அவர் தன் பாவத்திற்காகவும் தன் தேசத்தின் பாவத்திற்காகவும் மிகுந்த துக்க அடைகிறாருங்க. உடனடியா சொல்றாரு ஆசாரியர்களுடைய, எனக்காக கர்த்தரிடத்தில் விசாரிங்க, தேவனுடைய சித்தத்தை அறிய வேண்டும் என்ற ஒரு ஆழ்ந்த ஒரு ஆவிக்குரிய ஆவல் அவருக்கு வந்ததாக நாம் பார்க்கிறோம். உடனடியாக இவங்க போறாங்க. எங்கன்னா உல்தாள் என்ற ஒரு பெண் தீர்க்கதரிசி கிட்ட போறாங்க. இந்த அம்மாவை குறித்து 2 ராஜாக்கள் 22 நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த அம்மா கிட்ட போயிட்டு விசாரிக்கிறாங்க, இப்படியாக நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் நாங்கள் வாசித்தோம், ஆனா தேசம் இவ்வளவு ஒரு பாவம் செய்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த அம்மா சொல்றாங்க, இந்த இடத்திலையும் அதாவது எருசலேமிலையும் யூதாவிலும் தேவனுடைய நியாய தீர்ப்பு கண்டிப்பா வரும், பெரிய ஆபத்தை நீங்க சந்திக்க போறீங்க, யூதாவுக்கும் எருசலேமுக்கும் தீர்ப்பு நிச்சயம், அதுல ஒரு சந்தேகமும் இல்லை.
அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்துல தேவனுடைய பிரமாணத்தை நீங்க மீறும் பொழுது, தேவனுடைய கட்டளையை நீங்கள் மீறும் பொழுது என்ன தண்டனை கிடைக்கும்னு சொல்லப்பட்டதோ அதை கண்டிப்பா நீங்க அனுபவிப்பீங்க. ஆனா ஒரு காரியத்தை ராஜாவினிடத்துல சொல்லி, யோசியா ராஜாவிடத்துல, அவர் தேவனுக்கு உண்மையா இருக்கிறபடியினால தேவன் கொஞ்ச காலம் அந்த ஒரு நியாய தீர்ப்பை தள்ளி போடுறாரு. அவருடைய உண்மையின் நிமித்தமாக அவருடைய காலத்துல அவர் சமாதானமாக இருப்பாரு, அவர் கல்லறைக்கு சமாதானமாக சேர்க்கப்படுவாரு, அவருக்கு அப்புறம் இந்த தண்டனை நிறைவேற்றப்படும் என்று சொல்றாங்க. யோசியாவின் உண்மையான வாழ்க்கைக்காக தேவன் ஒரு கிருபையான வாக்குத்தத்தத்தை உல்தாள் தீர்க்கதரிசியின் மூலியமாக இங்க தர்றாரு. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா ராஜா எல்லா மூப்பர்களையும் அழைக்கிறார்கள். எல்லா மூப்பர்களையும் அழைத்து ராஜாவே வாசிக்கிறாரு அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிச்சு, அவர்கள் காதுகள் கேட்க வாசிச்சு, நாம் எப்படி கடவுளுக்கு உண்மையாக நடக்கணும், நம்மளை நாம் சீர்படுத்திக் கொள்வோம் என்று சொல்றாருங்க. படிக்கிறேன் கேளுங்க. யோசியா தேவனுடைய வார்த்தையை ஆட்சியின் மையமாக வைத்து யூதாவின் தலைவர்களை தேவனுடைய சித்தத்திற்குள் கொண்டு வர முயன்றான். அந்த வார்த்தைகளை அவரே படிச்சு மூப்பர்களை கடவுளுடைய சித்தத்துக்கு கொண்டு வர்றாரு. அவரும் அவரை என்ன செய்யறாரு, வாக்குத்தத்தம் பண்ணி திருத்த தன்னுடைய பாவங்களுக்காக அறிக்கையிட்டு தேவனிடத்துல கிட்டி சேர்ந்து உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறாரு. உடன்படிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவரை நிலைநிறுத்தி கொண்டாரு. அதே போல மூப்பர்களையும் சரி ஜனங்களையும் அந்த உடன்படிக்கைக்கு ஏற்ற மாதிரி நிலைநிறுத்த வேண்டும் என்று அவர் விரும்பினார். வேதம் சொல்லுகிறது, யோசியாவின் நாட்கள் முழுவதும் ஜனங்கள் மிகவும் உண்மையாக கடவுள்கிட்ட நடந்தார்கள் என்று. தங்கள் பிதாக்களாகிய தேவனிடத்துல அவர்கள் அவருடைய வழியை விட்டு விலகல என்று இங்க சொல்லுது. அப்ப ஒரு உண்மையான லீடர் மக்களை சரியான பாதையில நடத்த முடியும் கடவுளுக்கு உண்மையா இருந்தா. இன்னைக்குள்ள பாடம் ரொம்ப அழகா நம்ம பார்க்கணும். அவ்வளவு சீர்கெட்ட தேசத்துல யோசியா எழுந்து சீர்திருத்தத்தை பண்ணி ஜனங்களை கடவுளுக்கு உண்மையா நடத்த வைத்தாரு. இன்னைக்கு திருச்சபையில இருக்கக்கூடிய அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய லீடர்ஸ், உங்களால் முடியும் உங்களுடைய ஜனங்களை, உங்களுடைய குடும்பத்தை கர்த்தருக்குள் உண்மையாக சத்தியத்தில் நடத்துவதற்கு.
ஒழுங்காக நடத்துவதற்கு. அதற்கு ஒன்றே ஒன்று தான் வேணும். நாம் திருந்த வேண்டும். நாம் நம்மளுடைய கடவுளிடத்துல முழுமையாக ஒப்படைக்க வேண்டும். நமக்கு அந்த வாஞ்சை வரணும். நம்ம எனக்கிட்ட இருந்த அந்த சீர்திருத்தம் வரணும். அப்பதான் மற்றவர்கள் சீர்திருத்தம் அடைவார்கள். ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில் நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகள் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் எங்களோட வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் கிருபை காட்டும். இந்த நாள் சமாதானமாக இருக்க கிருபை செய்யும். இயேசு நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.